அனைவருக்கும் வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஸ்வரி பேசுறேங்க நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போகிறது பாத்தீங்க அப்படின்னா ஆவணி மாதத்துக்குண்டான ராசியில பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் மாதிரி எப்படி அப்படின்னா செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது தான் ஆனாலும் கூட நீங்கள் செய்யும் காரியத்தில் வெற்றி காண்பீர்கள் கவலைப்படாமல் செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இரண்டாவதாக வருமானம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது வரவுகளும் செலவுகளும் சரிசமமாக இருந்தாலும் உங்களுக்கான செலவுகள் அதீதமாக இருக்கும் அப்படின்றது தான் ரெண்டாவதாக குடும்ப உறவுகளால் மேன்மையும் சந்தோஷமும் நிலவக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாங்க இடுத்த காரியத்தை செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் அபரீதமான வெற்றியை கொடுப்பதோடு அதிரடியான செயல்பாடுகளை கொடுக்கறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படணும் அப்படின்றது தான் ஏன்னா கொஞ்சம் முரட்டுத்தனமான எடுத்த காரியத்தை எடுத்தம் கவுத்தன் பண்ணுற அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செய்தாலே நீங்கள் வெற்றி காணக்கூடிய சூழ்நிலை உருவாகும் இளைய சகோதர ரீதியாக மனக்கசப்புகள் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் ராகுங்கும் போது கமிஷன் ரீதியான வேலைகள் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே சப்போர்ட்டிவாக இருக்கும் ஆனால் ஷியாரிட்டி கழுத்து அதே மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க போகவே கூடாது யாருக்காவது நீங்க முன்னுரிமையாக ஜாமீன் பண்ணீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்திடும் ஸோ கவனமாக இருக்கணும் அப்படின்றது ஒரு விஷயந்தாங்க ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக நல்ல ஒரு அமைப்பாகவும் குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது எதிர்மறை சிந்தனைகள் செயல்பாடுகள் அதிகம் இருப்பதால் தேவையற்ற சிந்தனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்ல விஷயம் அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் கட்டாயம் ஏற்படக்கூடிய தன்மைகள் ஏற்படும் அப்படின்றது தான் கணவன் மனைவி உறவுக்கிடையே பார்த்தீங்கன்னா பரஸ்பர அன்பு பெருகக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக நன்றாக இருக்கக்கூடிய தன்மை உறவுகள் பலப்படக்கூடிய தன்மையாக இருக்கும் எதிர்பாராத தன லாபம் யோகம் சார்ந்த விஷயங்கள் உண்டு தந்தை ரீதியான சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய அமைப்புக்கு இப்போது முடிவாகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும் இல்லை இனிமேல் தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அதை சார்ந்த பேச்சுக்களை ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதுதான் மற்றபடி மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே போதுமான விஷயம் இல்லை உங்களுக்கு மனக்கசப்பு மட்டுமே வந்து சேரக்கூடிய சூழ்நிலை இருக்கு புதுவிதமான நண்பர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் நிதானமாக பேசக்கூடிய தன்மை ஏமாறக்கூடிய அமைப்பாக மாற்றிவிடும் விஷயம் இறைவனுடைய சங்கல்பம் அப்படிங்கும்போது ஒரு கோயிலுக்கு நீங்க ரெகுலராக போறீங்க அப்படின்னா இந்த ஒரு நெருக்கடி அதாவது ஒரு வேலை போக விடாம தடை பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படி தடைபடும் போது உங்களுடைய எடுத்த காரியத்தை நிறைய ப்ரேக் வரக்கூடிய அமைப்பு இருக்கும் ஸோ எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் ஆன்மீக வழிபாட்டை விடாது நீங்கள் இருப்பது உங்களுக்கு நலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்றது தான் தொழில் ரீதியாக சொந்தமாக தனிப்பட்டு பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்கள் புதுவிதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற தொழிலை விரிவாக்கம் பண்ணுறங்கிறது வேண்டாம் கொச்சரங்கல் சற்று சரியில்லாத இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த மாதம் மட்டும்தாங்க ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் மதிப்பு மரியாதையை சார்ந்த விஷயத்தில் ஒரு தடுமாற்றமும் பேர்க்க சூழ்நிலை இல்லை அவமானம் சார்ந்த விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நல்ல விஷயம் நம்மளுடைய செயல்பாடுகள் நமக்கு தேவையா என்பதை உணர்ந்து நாம் செயல்படும் போது முடிந்த வரைக்கான பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தியாக அமைப்பு கண்டிப்பாக உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தான் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தந்தை உறவுகள் ரீதியான ஒரு விஷயத்தில் இணக்கத்தையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட ஒரு சில சங்கட்டங்கள் உருவாகி மறையக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான் நண்பர்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த காரியம் கைகூடும் சேவிங்ஸ் சுப செலவுகளாக மாறும் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நடக்கிறது இது விஷயங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான் அதே மாதிரி மூத்த உறவுகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையும் அவர்களுடன் பயணிக்கக்கூடிய ஒரு தன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்க இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கான தேவையான அலைச்சலாக ஏற்படுத்தி கொள்ளும் போது உங்களுக்கு அதன் ரீதியான ஒரு ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் சேக்பேட்னு சொல்லக்கூடிய எதிர்பாராத யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா காதல் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத மன சங்கட்டங்கள் பிரிவினை கொடுக்கறதுனால விட்டு கொடுத்து செல்வது நல்ல விஷயங்க அது மட்டும் இல்லாது உங்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்ல படிக்கக்கூடிய அமைப்பும் மெமரி பவர் அதிகமாக நல்ல ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இரண்டாவது குழந்தைகளாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால மகர ராசி மகர லக்கணக்காரர்களுக்கு ஆவணி மாத பலன்கள் அப்படிங்கும்போது அற்புதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க ப்ராப்பர்ட்டி ரீதியான கொடுக்கல் வாங்கல் சார்ந்த நிகழ்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய தன்மை அதனால உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுதான் மற்றபடி அப்படிங்கும்போது இந்த மாதம் அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா என்ற தடைகளுக்குண்டான ஒரு சிந்தனை தான் அதை மட்டும் கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க இந்த வீடியோ பார்க்கையின் பிறகு லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி